வந்து பார்த்தீங்கன்னா அப்பயே வந்து அவர் இறந்து போன உடனேயே இங்கே நம்முடைய அந்த காந்தி மியூசியத்தில் வந்து அவருக்கு ஒரு இருக்கக்கூடிய சென்னை காந்தி மண்டபத்தில் அவருக்கு வந்து ஒரு நினைவு சிலை ஒன்று வைக்கப்படுகிறது. ஒரு விஷயம். பிறகு பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா முதலமைச்சராக இருக்கும் பொழுதுதான், மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் இருக்கும் பொழுதுதான் என்ன செய்கிறார், விருதுநகர் மாவட்டத்திலேயே அங்கேயே விருதுநகரிலேயே சங்கரலிங்கனார் அவர்களுக்கு ஒரு மணிமண்டபம் கட்டுகிறார். நீங்க அந்த படத்துல பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த மணிமண்டபம் ஒரு மணிமண்டபம் கட்டுகிறார். பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அங்க ஒரு அவருடைய ஒரு திருவுருவச் சிலையையும் அவர் வந்து அமைக்கிறார்னு பார்க்கிறோம். 2012ஆம் ஆண்டு அது ஆரம்பிக்கப்பட்டு 2015இல் அந்த பணிகள் முடிவுகிறதுன்னு பார்க்கிறோம். ஸோ இன்றைக்கு நீங்கள் வந்து அவருடைய அந்த மணிமண்டபத்தை நீங்கள் விருதுநகருக்கு சென்றால் நீங்கள் பார்க்கலாம். அப்ப இந்த சங்கரலிங்கனாரை பற்றி உள்ள குறிப்புகள், பாடங்கள் இவை நம்முடைய மக்களிடையே போய் சேர வேண்டும். நம்முடைய மொழிக்காக தமிழ்நாடு வேண்டும் என்று அவர் வந்து உயிரை துறந்த ஒரு மொழி தியாகி அப்படின்னு சொல்லலாம்.